வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு இறை வார்த்தை நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற வசனம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தை இது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்ய முடிந்தவர். அதிசயம் என்று சொன்னால் நம்மால் நம்ப முடியாத காரியங்கள், நம்மால் இயலாத காரியங்கள், இவைகளையெல்லாம் ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே செய்ய முடியும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நினைவுபடுத்துகிறார். அன்பானவர்களே, இந்த வசனம் எந்த சூழ்நிலையிலே எழுதப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருக்கு தூரமாய் இருந்த பொழுது ஆண்டவர் கொடுத்த அழைப்பு இது. அவர்களுடைய வாழ்க்கையிலே பாவங்கள் காணப்பட்டன. விக்கிரக ஆராதனை, தலைவர்களின் ஒழுக்கக்கேடான வாழ்க்கை, ஏழைகளை ஒடுக்குதல், பெருமை, பொறாமை, பொருளாசை, பேராசை, இப்படிப்பட்ட பாவங்களினால் ஆண்டவருக்கு அவர்கள் தூரமாய் இருந்தார்கள். இந்த சமயத்திலே ஆண்டவர் அவர்களை பார்த்து, மீண்டும் என்னிடத்திலே வாருங்கள், அப்படி நீங்கள் வந்தால் உங்களை மறுபடியும் நன்றாய் வாழ வைப்பேன், அதிசயங்களை காணச் செய்வேன் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பையும் கொடுக்கின்ற ஒரு வார்த்தை இது. எப்படிப்பட்ட அதிசயங்கள் என்று சொல்லி ஆண்டவரே சொல்லுகிறார். நீங்கள் எகிப்திலே இருந்து விடுதலை பெற்று வரும்பொழுது எப்படிப்பட்ட அதிசயங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களோ, அதாவது பத்து வாதைகளை ஆண்டவர் கொண்டு வந்தது, குறிப்பாக செங்கடலை பிளந்து மக்களை பார்வோனின் சேனைகளிடத்திலிருந்து காப்பாற்றினது, இதை போன்ற அதிசயங்களை இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே செய்வேன் என்று சொல்லி ஆண்டவருடைய அன்பான அழைப்பை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, எப்பொழுதுமே ஆண்டவர் நாம் அவருக்கு துரோகம் செய்தாலும் அவருக்கு தூரமாக இருந்தாலும் நம்மை நினைத்து மறுபடியும் தம்மோடு நம்மை இணைத்து கொள்ள விரும்புகின்ற ஆண்டவர். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இன்றைக்கு எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார் என்று சொல்லி உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, நாம் பரிசுத்தமாய் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே நான் அற்புதங்களை செய்வேன். யோசுவா மக்களை யோர்தான் நதி கரையிலே கொண்டு வந்திருந்த பொழுது கரை புரண்டு ஓடுகின்ற யோர்தானை கடப்பதற்காக மக்கள் திகைத்து நின்ற பொழுது இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு நான் உங்கள் மத்தியிலே அதிசயங்களை செய்வேன். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற பரிசுத்தம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். எப்படி நம் வாழ்க்கையிலே பரிசுத்தம் வரும்? மனம் திரும்புதல் அனுபவம் வருகின்ற பொழுது, இயேசுவின் இரத்தம் எனக்குள்ளதாய் வரும் பொழுது என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தம் உள்ளே வருகிறது. ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களிலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம் பரிசுத்தமாய் வாழ விரும்புகின்றார். ஆண்டவருடைய பார்வையில் பரிசுத்தம் என்றால் என்ன? லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை மற்ற ஜனங்களில் இருந்து பிரித்தெடுத்தேன். Set apart. பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வதுதான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. இந்த உலகம் எதற்கு பின்னால் செல்லுகிறதோ நான் செல்ல மாட்டேன். இந்த உலகம் எதற்கு மயங்குகிறதோ நான் மயங்க மாட்டேன். இந்த உலகம் எதை விரும்புகின்றதோ நான் அதற்கு விரும்ப மாட்டேன். ஆண்டவருடைய பாதையில் நான் நடப்பேன். மனம் திரும்பி பாவங்களை அறிக்கையிட்டு அவருடைய பிள்ளையாக மாறி தொடர்ந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கின்ற ஆண்டவர். பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறார். இன்னும் சில காரியங்களை தொடர்ந்து நாளையும் சிந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.